ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஆள் பழுத்தால் அங்கே கிளி, அரசு பழுத்தால் இங்கே கிளி என ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியின் கருத்தியலைப் போலவே அனுரமேனியா ஜால்ராவில் நிற்கும் முகநூல் மற்றும் யூடியூப்காரர்களின் அல்லைப்பிட்டி சம்பவம் தொடர்பான உருட்டல்கள் தொடரத்தான் செய்கின்றன. உருட்டல்களை செய்வது, அதன் பின்னர் முன்னைய உருட்டல்களை மறுத்துக் கொள்வது என இந்த உருட்டல் வியாதிகள் அக்கறை இக்கரை என இக்கரையிலும் உள்ளது. அந்த வகையில் தமிழீழ தேசிய தலைவர் தனது சாதி மறுப்பு காதலுக்காக பதினான்கு பேரை சுட்டு கொலை செய்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கடந்த மாதம் சென்னை தியாகராஜர் அரங்கு மேடையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்திய நிகழ்ச்சியொன்றில் சொன்ன விடயம் பெரும் சர்ச்சையாக மாறியிருந்தது. இந்த விடயத்தில் கொஞ்ச நாட்களாக அமைதி காத்த திருமாவளவன் நேற்று தனது அமைதியை குலைத்து நீண்ட தன்னிலை அறிக்கை ஒன்றை வெளியிடும் அளவுக்கு இந்த விடயம் ஈழத்தமிழர்களின் முற்றத்திலும் அதிர்வுகளை உருவாக்கியிருந்தது. தமிழக சட்டப்பேரவைக்கு விரைவில் தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் சொன்னதாக குறிப்பிடப்படும் இந்த விடயம் ஈழத்தமிழர்களின் பரப்பில் ஏற்கனவே கூறியது போல அதிர்வுகளை ஏற்படுத்திய நிலையில் இதில் ஒரு அதிர்வாக யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஒரு ஊடக மாநாடு இருந்தது. இந்த ஊடக மாநாட்டை முன்னாள் போராளியான காக்கா எனப்படும் மனோகர் நடத்தினார். அந்த ஊடக மாநாட்டில் திருமாவளவனின் கருத்துக்கு மனோகர் கடுமையான விசனத்தை வெளியிட்டார். தேசிய தலைவர் தனது திருமணத்தை எதிர்த்த பதினான்கு பேரை தானே சுட்டுக் கொண்டதாக தன்னிடம் நேரடியாக தெரிவித்ததாக திருமாவளவன் கூறிய இந்த கருத்து திருமாவளவன் மீது ஈழத்தமிழர்கள் வைத்துள்ள மதிப்புகளை சுக்கு நூறாக உடைப்பதாகவும், சில அந்தரங்க விடயங்களை தலைவர் தன்னிடம் பகிர்ந்து கொண்டதாக கற்பனையாகவோ அல்லது தவறாகவோ திருமாவளவன் கூறிக்கொள்வது இதுவரை அவர் மீது இருந்த நம்பிக்கை தமிழர்களை மனநோக வைப்பதாகவும் மனோகர் தனது ஊடக மாநாட்டில் குறிப்பிட்டு இவ்வாறான தவறான கருத்துக்களை திருமாவளவன் மீளெடுக்க வேண்டும் என கோரிய நிலையில்தான் நேற்று திருமாவளவனின் கையொப்பத்துடன் இந்த நீண்ட தன்னிலை விளக்கம் அவரிடமிருந்து வெளிப்பட்டது. ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ் தேசியம் குறித்தும் தமிழீழ தேசிய விடுதலை அரசியல் குறித்தும் தான் சில கருத்துக்களை சொன்னதை திருமாவளவன் இந்த அறிக்கையில் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். தமிழீழ தேசிய விடுதலையானது சமூக விடுதலையையும் உள்ளடக்கமாக கொண்ட அரசியல் விடுதலை என்பதே தேசிய தலைவரின் கொள்கை நிலைப்பாடு என்பதைத்தான் தான் இந்த கூட்டத்தில் விளக்கமாக சொன்னதாகவும், இதற்காக தலைவர் முன்னெடுத்த அரசியல் யுக்திகளையும் அவை தொடர்பான அவரது அணுகுமுறைகளையும் தான் தனது உரையில் சுட்டிக்காட்டியதாகவும் குறிப்பிட்ட திருமாவளவன் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலும் தான் வன்னிக்கு சென்ற விடயம் குறித்தும் இந்த அறிக்கையில் கூறியிருக்கின்றார். தான் வன்னிக்கு சென்றபோது தலைவரை இரண்டு முறையும் சந்தித்து உரையாடி கொண்டதாகவும், குறிப்பாக இரண்டாயிரத்தி நான்கில் கிளிநொச்சியில் தமிழேந்தியின் இல்லத்தில் தலைவரை தான் சந்தித்த போது தமிழீழத்தில் நிலவும் சாதிய சிக்கல்கள் குறித்தும், அதாவது தமிழர் தாயகத்தின் சாதிய சிக்கல்கள் குறித்தும் தனது திருமணம் குறித்தும் தலைவர் மனந்திறந்து தன்னிடம் பேசியதாகவும் தனது தன்னிலை விளக்கத்தில் குறிப்பிட்டுள்ள திருமாவளவன், அமைப்பில், அதாவது விடுதலை புலிகள் அமைப்பில் சாதிய உணர்வுகளுக்கு இடமே இல்லை, இயக்க வளர்ச்சியின் போக்கில் அவை முற்றாக உதிர்ந்தாலும் சமூகத்தில் அவ்வப்போது சாதிய சிக்கல்கள் எழும்போது உடனே இயக்கம் தலையிட்டு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும், சில வேளைகளில் தேவையான சூழல்களில் இயக்கம் சிலருக்கு தண்டனைகளையும் வழங்கியதாகவும் தலைவர் தன்னிடம் கூறியதாக அண்மையில் சென்னை கூட்டத்தில் தான் தெரிவித்த கருத்து தன்னியல்பாக நிகழ்ந்த ஒரு சம்பவம் எனவும், தலைவர் சாதியத்தை எதிர்த்தார் என்பதற்கு மாறாக காதலுக்காக தண்டனை வழங்குமார் என பொருள்படும்படி தனது உரை அமைந்தது ஒரு பிறழ்வே தவிர வேறு எதுவும் இல்லை எனவும் திருமாவளவனின் இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையிடல் செய்த திருமாவளவன் அதில் நாம் தமிழர் ஒரு கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானையும் உரசி இருக்கின்றார். தந்தை பெரியாருக்கு தலைவர் எதிராக இருந்ததாக தமிழகத்தில் ஒரு கருத்துருவாக்கம் வலுவாக தற்போது பரப்பப்பட்டு வருவதாகவும், அதாவது மறைமுகமாக திருமாவளவனின் இந்த அறிக்கை பெயரை சொல்லாமல் விட்டாலும் சீமானைத்தான் குறிப்பிடுகின்றது. இது தலைவர் மீது தமிழகத்தில் உள்ள நன்மதிப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற கவலையை உருவாக்குவதாகவும் திருமாவளவன் கவலைப்படுகின்றார். தலைவர் பெரியாருக்கோ அவரது சமூக நீதி சிந்தனைகளுக்கோ எதிரானவர் இல்லை என வலியுறுத்தி கொள்ளவே தலைவரின் திருமணம் மற்றும் சாதி அமைப்புக்கு எதிராக அவரது நடவடிக்கைகள் குறித்து கருத்துக்களை தெரிவிக்க வேண்டி வந்ததாக குறிப்பிட்ட திருமாவளவன் தனது உரையில் பிறழ்வு நேர்ந்தமைக்காக தான் மிகவும் வருந்துவதாகவும் தனது அறிக்கையின் இறுதியில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக மொத்தம் ஈழத்தமிழர்களின் தரப்பில் எழுந்த எதிர்வினைகளால் நேற்று வேறு வழியின்றி திருமாவளவனின் இந்த தன்னிலை விளக்கம் அசைய தலைப்பட்டிருக்கின்றது.
இப்போது அக்கறையிலிருந்து இக்கரைக்கு அல்லைப்பிட்டி சம்பவ அதிர்வுகளுக்கு சற்று திரும்பிக் கொள்ளுங்கள். ஸ்ரீலங்கா காவல்துறை நடத்திய இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மையப்படுத்தி அனுரமேனியாக்காரர்களின் தமிழ் சமூக வலைத்தள உருட்டல்கள் தொடர்கின்றன. இந்த மரணத்துக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை தடுக்கும் வகையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீதிமன்ற தடை உத்தரவை பெற்றிருந்த நிலையிலும், இதேபோல நீண்ட காலமாக கால்நடைகளை திருடி கடத்தி வந்தவர்கள் மீதே காவல்துறை நடவடிக்கை எடுத்ததால் இந்த சம்பவம் கால்நடையை திருடுபவர்களுக்கு ஒரு படிப்பினை என ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு மறைமுகமாக ஆதரவு வழங்கும் வகையில் தீவக பகுதியில் இடம்பெற்ற போராட்டத்தின் பின்னணியிலும் பலியானவரின் பதின்ம வயது இளையவரின் உடலம் நேற்று அடக்கம் செய்யப்பட்டது. இறுதிச் சடங்குகளுக்கு பின்னர் பலியானவரின் தாயார் சில விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அந்த கருத்துக்களில் நேற்று தனது வீட்டுக்கு வந்த காவல்துறையினர் இந்த விடயத்தில் போராட வேண்டாம் என கடுமையாக அறிவுறுத்திய பின்னணியில் காவல்துறை சொன்ன இடத்தில்தான் தனது மகனின் உடலம் வழுக்கையாற்றி மயானத்தில் புதைக்கப்பட்டதாகவும் அவர் சொல்லிக் கொண்டார். அத்துடன் தனது மகன் மீது ஒரு இடத்தில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட போதிலும் அதன் பின்னர் உடலம் வேறொரு இடத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டு போடப்பட்டதாகவும் குறிப்பிட்ட அவர், தனது மகன் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டதால் அதனை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருந்தார். ஒரு மகனை அகாலமாக இழந்த ஒரு அன்னை என்ற வகையில் அவரது உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் மனிதாபிமானத்தின் அடிப்படையிலான விடயம். இந்த நேரத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறை தரப்பு அல்லது அனுரமேனியா அடியவ உருட்டக்காரர்கள் காவல்துறையினரே சட்டம் ஒழுங்கை கடுமையாக மீறும் இந்த கொலையை ஏதோ ஒரு வகையில் நியாயப்படுத்தும் வகையில் ஒரு கருத்துருவாக்கத்தை உருட்டல்களாக வெளிப்படுத்த தலைப்படுகின்றார்கள். பலியானவர் செலுத்திய வாகனம் சார்ந்தும் சில ஐயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. இதனை மறுக்க முடியாது. பலியானவர் போதைப்பொருள் பாவனையில் இருந்ததை உறுதிப்படுத்துவதாக மருத்துவ அறிக்கைகள் குறிப்பிடுவதாகவும் செய்திகள் வந்துள்ளன. குறித்த வாகனத்துக்குள் வாள் உட்பட்ட சில கூரிய ஆயுதங்கள் இருந்ததாகவும் தகவல்கள் வருகின்றன. இந்த வாகனத்துக்கும் கால்நடை திருட்டுக்குரிய ஆதாரங்கள் இருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஆகையால் இங்கும் சில குறிப்பிடத்தக்க விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் பலியானவரை சுற்றியும் பல சந்தேகங்கள் இருந்தாலும் ஒருபோதும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் இந்த எதேச்சாதிகாரமான இல்லையென்றால் அடாவடித்தனமான தாமே உடனடியாக மரண தண்டனையை வழங்கும் வகையில் தீர்ப்பை வழங்கும் நகர்வுகளை எந்த வகையிலும் நியாயப்படுத்தவோ ஏற்றுக்கொள்ளவோ முடியாது. அவ்வாறு செய்ய தலைப்படுவது நாசிகளின் காலத்தில் வாழ்ந்த ஜேர்மன் மதபோதகர் மார்ட்டின் நிமோலரின் பிரபலமான கவிதை வரிகளை பின்னொரு காலத்தில் அனுபவமாகவும் தரக்கூடும். ஹோலோகாஸ்ட் படுகொலையை கூறும் நினைவில் முக்கிய அடையாளமாக இன்றும் இந்த கவிதை உள்ளது. இந்த கவிதை வரிகளைத்தான் ஸ்ரீலங்காவில் ராஜபக்சக்களின் அதிகாரத்துவ காலத்தில் கொல்லப்பட்ட பிரபல ஊடகரும் சண்டே லீடர் ஆங்கில ஞாயிறு இதழின் பிரதம ஆசிரியருமான லசந்த விக்ரமதுங்காவும் தனது கொலைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் தான் எழுதிய ஆசிரியர் தலையங்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். லசந்த விக்ரமதுங்கா இரண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி எட்டில் Colombo இல் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம்.
தான் கொல்லப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் அவர் எழுதிய தனது இறுதியாக்கமான மரணத்தின் பாதையை நான் அறிவேன் என்ற தலைப்பிலான தனது ஆசிரியர் தலையங்கத்திலும் நியோமுலரின் இந்த கவிதையை அவர் மேற்கோள் காட்டியிருந்தார். லசந்த விக்ரமதுங்க எழுதிய அவரது இறுதி ஆசிரியர் தலையங்கம் அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பின்னர் பிரசுரமானது. அந்த ஆக்கத்தில் தனது மரணத்தின் பாதையை தான் அறிவதாகவும் போலியான சத்தத்தை எழுப்பிக்கொண்டு காவல்துறை தனது மரணத்தின் பின்னர் வேகமாக விசாரணைகளை மேற்கொள்ள தலைப்படும் எனவும், கடந்த காலங்களில் நீ உத்தரவிட்ட விசாரணைகளைப் போலவே, அதாவது ராஜபக்ஷ அதிகார மையத்தை தான் அவர் இவ்வாறு நீ என குறிப்பிடுகின்றார், இப்போதும் இந்த விசாரணைகளில் நடக்கும், ஆனால் ஒன்றும் வெளியில் வராது. எனது மரணத்துக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்பது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், ஆனால் உன் காலத்தில் தான் எனது மரணம் நடந்தது என்பதை எந்த நேரத்திலும் உன்னால் மறக்க முடியாது என மஹிந்த மற்றும் கோட்டாபாய சகோதரர்களாகிய ராஜபக்ஷ அதிகார மையத்தை மறைமுகமாக குறிப்பிட்டு இந்த ஆக்கத்தை எழுதிய லசந்த அதில் மார்ட்டின் நிமோலரின் கவிதை வரிகளையும் மேற்கோள் காட்டியிருந்தார். ஜெர்மனியில் நாசிகளின் அதிகாரத்துவம் தலையெடுத்த ஆரம்பத்தில் அங்கு வாழ்ந்த புத்திஜீவிகள் மற்றும் மதகுருமார் நாசிகளுக்கு ஆரம்பத்தில் உடந்தையாக இருந்தார்கள். பின்னர் காலப்போக்கில் அவர்களே நாசிகளால் வேட்டையாடப்படும் ஒரு நிலைமை எழுந்தது. இதனைத்தான் மார்ட்டின் நிமோலரின் முதலில் அவர்கள் கம்யூனிஸ்டுகளை பிடிக்க வந்தார்கள், நான் பேசவில்லை என தனது கவிதை கவிதை வரிகளை ஆரம்பித்து அந்த கவிதையின் இறுதியில் அவர்கள் யூதர்களுக்காக வந்தார்கள், நான் பேசவில்லை, ஏனென்றால் நான் ஒரு யூதன் இல்லை, பின்னர் அவர்கள் என்னை பிடிக்க வந்தபோது எனக்காக பேசுவதற்கு யாருமே இருக்கவில்லை என எழுதி கொண்டார். இந்த கவிதையை எழுதியவரும் ஆரம்பத்தில் நாசிகளின் ஆதரவாளராக இருந்தது வேறு விடயம். ராஜபக்ச அதிகார காலத்தில் இவ்வாறு எல்லாம் இடம்பெற்ற போது அந்த அதிகாரத்துவத்தில் பேராசிரியர் திஸ்ஸ விதாரண என்ற ஒரு முகமும் இருந்தமை நீங்கள் நினைவூட்டக்கூடிய ஒரு விடயம். தமிழ் மக்களுடனான அரசியல் தொடர்பாடலில் ராஜபக்சக்களின் தரப்பில் திஸ்ஸ விதாரணவுக்கு ஒரு வகிவாகம் இருந்தது. தன்னை இடதுசாரியாக குறிப்பிடுபவர் திஸ்ஸ விதாரண. அவரும் இன்று தனது தொண்ணூற்றி ஓராவது வயதில் காலமானார். பிணி காரணமாக அவர் காலமாகிக் கொண்டாலும் இலங்கையில் இனத்துவ சிக்கல் பிணி இன்னமும் தொடர்கின்றது. திஸ்ஸ விதாரண ஆணைக்குழு என்ற அடையாளம் உட்பட தமிழர்களுக்கு தெரிந்த சில விடயங்களுடன் திஸ்ஸ விதாரணக்கு தொடர்பிருப்பது அவரது இன்றைய மறைவின் பின்னணியில் தமிழர்களுக்கும் நினைவு வரக்கூடும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த அரசியல்வாதி தனது மூதாள வயது பிணி காரணமாக இன்று காலை தனது இல்லத்தில் காலமாக இருந்தாலும் ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் இருந்த அவரது வகிவாகத்தின் பின்னணியிலான அரசியல் பிணி இன்றும் இலங்கையில் தொடரத்தான் செய்கின்றது. சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியால் கூட இதனை இன்னமும் முற்றாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை. இப்போது மீண்டும் அல்லைப்பிட்டி சம்பவத்துக்கு வந்தால் கொல்லப்பட்ட பதினொரு வயதுக்காருக்கு பின்னால் களவு, திருட்டு, போதை பாவனை ஆகியன இருப்பதாக சொல்லப்பட்டாலும் பதினெட்டு வயது தாண்டாத ஒருவரை காவல்துறை இவ்வாறு குறிவாத்து தலையில் சுடும் பாணியை யாரும் உண்மையில் நியாயப்படுத்திக் கொள்ள முடியாது.
பலியானவருக்கு பின்னால் சில சமூக விரோத செயல்கள் இருப்பதான ஒரு பேசு பொருளால் தமிழர்களின் அரசியல் பரப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர வேறு எந்த அரசியல்வாதிகளும் இந்த படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்ததாகவும் தெரியவில்லை. ஆனால் இந்த விடயத்தில் இவர்கள் இந்த படுகொலையை மறைமுகமாக நியாயப்படுத்தி, இல்லையென்றால் இதற்கு எதிராக குரல் கொடுக்காமல் அது சட்டவிரோத செயல்களுடன் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருந்தாலும் நீதி விசாரணைகளுக்கு புறம்பாக இவ்வாறாக ஒருவர் கொல்லப்படுவது நிச்சயமாக தட்டி கேட்கப்பட வேண்டிய விடயம். இல்லையென்றால் மார்ட்டின் நியோமொல்லர் எழுதிய கவிதை போல இன்று இதனை தட்டி கேட்காமல் விட்டால் நாளை இவ்வாறாக அமைதியாக இருப்பவர்களின் முற்றத்தில் கூட இவ்வாறான எதேச்சாதிகாரங்கள் தமது கரங்களை விரிக்கும் என்ற ஒரு யதார்த்தமும் உள்ளது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கி கொண்டால், கனடாவின் டம்ளர் ரிட்ஜ் பகுதி பாடசாலையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய திருநங்கையான பதினெட்டு வயது ஜெஸ்ரிவான் ரூட்ஸில்லார் தனது யூடியூப் தளத்தில் துப்பாக்கிகள் மற்றும் வேட்டையாடல்கள் குறித்து பதிவிட்ட விடயத்தை தற்போது கனேடிய காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. டம்ளர் ரிட்ஜ் மேல்நிலை பாடசாலையில் ஐந்து மாணவர்களையும் ஒரு ஆசிரியரையும் சுட்டுக் கொலை செய்துவிட்டு பின்னர் தன்னைத்தானே சுட்டுக் கொன்ற இந்த திருநங்கை மரணமடையவில்லை, மாறாக படுகாயமடைந்து மருத்துவமனையில் இருக்கின்றார். இந்த நிலையில்தான் இவரது யூடியூப் சேனல் நேற்று காவல்துறையால் அகற்றப்பட்டுள்ளது. அமெரிக்காவை விட கனடாவில் துப்பாக்கி சட்டங்கள் கடுமையாக இருந்தாலும் உரிமத்துடன் சில வகையான துப்பாக்கிகளை வைத்திருப்பது அங்கும் சட்டபூர்வமாக இருக்கின்றது. பன்னிரண்டு முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட சிறார்கள் வேட்டையாடுதல் அல்லது இலக்கு பயிற்சி போன்ற விடயங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட நோக்கத்துடன் ஒரு துப்பாக்கியை பயன்படுத்தக்கூடிய விதிகள் கனடாவில் உள்ள நிலையில்தான் பதின்ம வயதை தாண்டிய ஒருவர் இவ்வாறாக இந்த சூட்டை நடத்தியிருக்கின்றார். இது மீண்டும் கனடாவில் துப்பாக்கிகள் தொடர்பான உரிமம் தொடர்பான வாத பிரதிவாதங்களை எழுப்பியுள்ளது. புவியை வெப்பமயமாக்கும் சில அபாய வாயுக்களை தடுப்பதற்கு அமெரிக்காவில் அரசு தலைவர் பராக் ஒபாமா காலத்தில் முக்கியமான நகர்வுகள் கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் இந்த நகர்வுகள் மற்றும் விதிகள் அனைத்தையுமே டொனால்ட் ட்ரம்ப் மாற்றியிருக்கின்றார். அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய கட்டுப்பாட்டு நீக்கம் என வெள்ளை மாளிகை இந்த மாற்றத்தை அழைக்கின்றது. இந்த நடவடிக்கையால் இனிமேல் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் வாகனங்களின் விலை குறையக்கூடும். குறிப்பாக இரண்டாயிரத்தி நானூறு டாலர்களால் வாகன விலைகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் சிக்கனமான எரிபொருள் பாவனைக்குரிய விதிகளை இந்த மாற்றம் நீக்கிக் கொள்கிறது. அதாவது உலகை மேலும் அச்சப்படுத்தும் வகையில் கிரீன் ஹவுசஸ் எனப்படும் இந்த பசுமை வாயு வெளியேற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் ட்ரம்ப் இப்போது இந்த நகர்வை எடுத்திருக்கின்றார். ட்ரம்பின் இந்த நகர்வை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்புகள் உலகளாவிய ரீதியில் எதிர்த்து வருகின்றன. வியாழக்கிழமை இந்த நகர்வை அடுத்து ஓவல் பணியகத்தில் கருத்து தெரிவித்த ட்ரம்ப், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் தீர்ப்பு அமெரிக்காவின் வாகன உற்பத்தி துறையை கடுமையாக சேதப்படுத்தியதாகவும் அமெரிக்க நுகர்வோருக்கான வாகன விலைகளை பெருமளவில் உயர்த்தியதாகவும் இது ஒரு பேரழிவாக மாறியதாகவும் கூறி தற்போது தனது நகர்வால் மீண்டும் இந்த நகர்வுகள் தடுக்கப்பட்டுள்ளன, அமெரிக்காவில் இனிமேல் வாகனங்களின் விலைகள் குறையும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இது உலகளாவிய ரீதியில் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தான ஒரு விடயமாக நோக்கப்படுகின்றது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதிகளின் கொள்கைகள் குறித்து அரிதாகவே கருத்து தெரிவிக்கும் முன்னாள் அரசு தலைவரான பராக் ஒபாமா ட்ரம்ப் ஏற்படுத்திய இந்த மாற்றம் அமெரிக்கர்களை மேலும் பாதிக்கப்படும் மக்களாக மாற்றும் என்ற எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். கரியமில வாயு மற்றும் மீதோன் உட்பட ஆறு பசுமை இல்ல வாய்க்கு வாயுக்கள் மனித ஆரோக்கியத்துக்கு ஆபத்தானவை என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் பராக் ஒபாமா அரசாங்கம் இந்த விதிகளை கொண்டு வந்த நிலையில் தற்போது இந்த விதிகள் ட்ரம்பால் மீளெடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலையில் அமெரிக்க வாகனங்களின் எரிபொருள் சிக்கன தர நிலைகள் தளர்த்தப்படுவதால் வாகனங்களின் விலைகள் குறைந்தாலும் மேற்குலக நாடுகளில், குறிப்பாக ஐரோப்பிய, ஜப்பான் நாடுகளில் அமெரிக்காவின் வாகன பாவனையை குறைத்து கொள்ளவே அந்த நாடுகள் விரும்பும். ஏனென்றால் அமெரிக்க வாகனங்கள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இனிமேல் உற்பத்தி செய்யப்படும் ஒரு நிலைமை இருப்பதால் இந்த விடயம் புதிய வாத பிரதிவாதங்களை உலகளாவிய ரீதியிலும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் இன்றைய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.
ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.